ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை தீர்த்து வைப்பதற்காக உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, அந்த குழப்பமானது உன் தாயானவள் என்னை பற்றியது. இந்த தாயானவள் எப்பொழுதுமே ஒவ்வொரு நல்ல நாளிலும் உன் இல்லத்தில் நான் வந்து அமர்ந்திருப்பேன், நீ என்னை அழைத்துவிடு என்று சொல்கிறாள். நான் எத்தனை முறையோ எத்தனை உண்மையான பக்தியோடு அவளை அழைக்கின்றேன். ஆனால் அவள் நம் இல்லத்தில் இருக்கின்றாளா இல்லையா, நமக்கு நன்மைகளை செய்கின்றாளா இல்லையா என்று உனக்குள் மிக பெரிய குழப்பம் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நான் உன் இல்லத்தில் வந்து கம்பீரமாக அமர்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக தான் இப்பொழுது வந்திருக்கிறேன். நான் அங்கே அமர்ந்திருப்பதற்கான சில அறிகுறிகளை உனக்கு சொல்கிறேன். அது உனக்கு இருந்தால், உன் இல்லத்தில் அவை இருந்தால் நிச்சயமாக உன் அம்மா நான் உன் இல்லத்தில் தான் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, நான் உன் இல்லத்தில் இருப்பதற்கான அறிகுறிகள் ஒவ்வொன்றையும் நான் சொல்கிறேன். அதை நீ கேட்டு அவை அனைத்தும் உனக்கு நடக்கிறதா என்பதை நீ உணர்ந்து கொள். என் குழந்தையே, உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற மிக பெரிய பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் அந்த பிரச்சனை இப்பொழுது ஓரளவு முடிவுக்கு வந்திருக்கின்ற நிலையில் வந்துவிட்டது. அதை முடித்து வைத்தது இப்பொழுது உன் மனதில் இருக்கின்ற அந்த மிக பெரிய கவலையை தீர்த்து வைத்திருப்பவள் இந்த வராகி நான். உன் இல்லத்திற்குள் நுழைந்ததால் தான் அது நடந்திருக்கிறது என்பதை நீ சற்று நினைவுபடுத்திப்பார். நமக்கு திடீரென்று இந்த மாற்றங்கள் நடக்கிறது என்றால் அது எப்படி நடந்தது என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் அம்மா நம் அருகில் இல்லாமல் நமக்கு இந்த கஷ்டங்கள் எப்படி முடிவுக்கு வந்திருக்கும் என்று நீ ஒருமுறை சிந்தித்து பார்த்திருந்தால் அன்றே நீ உணர்ந்திருப்பாய் இந்த தாயானவள் உன் இல்லத்தில்தான் இருக்கிறேன் என்பதை. என் தங்கமே, உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் சற்று குறைய தொடங்கிவிட்டது. உன் மனதில் இருக்கின்ற கவலைகள் எல்லாம் சற்று மாறத் தொடங்கிவிட்டது. உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனைகளில் இருந்த விஷயம் எல்லாம் இப்பொழுது அதற்கான தீர்வு கிடைத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இதையெல்லாம் நீ உணர்கின்றாயா இல்லையா? என் குழந்தையே, நீ உன்னுடைய கனவில் சில சமயங்களில் பயங்கரமான கனவுகளை கண்டெல்லாம் அலறி எழுந்திருக்கின்றாய் அல்லவா? கெட்ட கனவுகள் எல்லாம் உனக்கு அதிகமாக வந்து கொண்டிருந்ததல்லவா? இப்பொழுது உன் தாயானவள் உன் இல்லத்திற்குள் நுழைந்துவிட்ட பிறகு அவையெல்லாம் உனக்கு குறைய தொடங்கிவிட்டது. நீ இது போன்ற கனவுகளை இப்பொழுது காண்பதில்லை என்பதை உணர்ந்தாயா? என் தங்கமே, அதுபோல உன் இல்லத்திற்குள் தீய சக்திகள் இருப்பது போன்ற எண்ணம் உனக்குள் இருந்தது. அவையெல்லாம் இப்பொழுது உன்னை விட்டு செல்ல தொடங்கிவிட்டது. எப்பொழுதுமே உனக்குள் நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே இருந்து கொண்டிருந்தது. உன் குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லாமல் ஒருவரோடு ஒருவர் ஏற்பட்டு கொண்டிருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. குழந்தைகள் எல்லாம் ஒற்றுமையாக இருப்பதைக் கண்டு நீ கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே நல்லதொரு வாசம் வீசிக்கொண்டிருக்கிறது. அதை நீ உணர்ந்தாயா? உன் தாயானவள் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ இதை வைத்துதான் இனிமேல் கணித்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே இந்த தாயானவளுக்கு பூஜை செய்வதில் உன்னை அறியாமலேயே சுறுசுறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறாய். இதை நீ உணர்ந்திருக்கிறாயா? இதை நீ உணர்கின்ற தருணம் உன் தாயானவள் உன் அருகில் இருக்கிறேன். என் தங்கமே, எப்பொழுதுமே உனக்கு பூஜைகள் செய்யும் பொழுது பல நேரங்களில் எப்பொழுதுமே உனக்கு கஷ்டமாக தோன்றும். நாம் இதை இன்று செய்து விடுவோமா? நமக்கு இதற்கான வாய்ப்புகள் இன்று கிடைத்து விடுமா? அம்மாவிற்கு நெய்வேத்தியம் படைப்பதற்கு இந்த பொருள் கிடைத்து விடுமா என எல்லாவற்றையும் சிந்தித்து கொண்டிருப்பாய். ஆனால் என் தங்கமே, நான் வந்து அங்கே அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக நீ நன்றாக சிந்தித்து பார். நீ தேடிய பொருட்கள் எல்லாம் நீ தேடி அலைய வேண்டியதே இருந்திருக்காது. அவை அனைத்தும் நீ தேடாமலே மிக எளிதாக உனக்கு கிடைத்திருக்கும். எனக்கு பூஜை செய்வதில் உனக்கு எந்த ஒரு தடங்களும் ஏற்பட்டிருக்காது. உன்னுடைய நிலை வாசலை நீ எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருப்பாய். உன் மனதிற்குள் எந்த ஒரு சோம்பேறித்தனமும் இருக்காது. எப்பொழுதும் நம் தாயானவளை கவனித்து கொள்ள வேண்டும், நாம் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைப்பாய். உன் வீட்டில் நல்ல சக்தி இருக்கின்றது என்பதை உணராமலேயே நீ அதை நாம் எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வருகிறது என்றால், உன்னையும் உன் மனதையும் அப்படி நான் தெளிவாக்கி இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே. உன் இல்லத்திற்குள் தீய சக்திகள் இருந்த உணர்வே இப்பொழுது உனக்கு இல்லாமல் மாறிவிட்டது. ஏதோ நல்லதொரு மாற்றம், நல்லதொரு முன்னேற்றம் வாழ்க்கையில் ஏற்படுவது போல உனக்கு எண்ணம் இப்பொழுதுதான் தோன்ற ஆரம்பித்திருக்கிறது. செய்கின்ற தொழிலில் சிறு சிறு முன்னேற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்து விட்டது.
என் தங்கமே, செய்கின்ற காரியங்களுக்கு எல்லாம் இப்பொழுது தடங்கல்கள் ஏதும் இல்லாமல் முன்னேற்றங்களை காண தொடங்கிவிட்டாய். உன்னை எதிரியாக நினைத்தவர்கள், உன்னை சோதிக்க நினைத்தவர்கள் எல்லாம் உன்னை விட்டு இப்பொழுது விலகி நிற்கின்றார்கள். ஒரு சிலர் உன்னிடமே வந்து மன்னிப்பையும் கேட்டுவிட்டார்கள். என் தங்கமே, குடும்பத்தில் எப்பொழுதுமே சண்டை சச்சரவுகளாக இருந்த சூழ்நிலை மாறி இப்பொழுது ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இல்லாவிட்டாலும் மனக்கசப்புகள் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். என் தங்கமே, இத்தனை மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி இருக்கிறேன் என்றால் நான் உன்னோடு இல்லாமலா இத்தனை விஷயங்களை நான் செய்திருப்பேன் என்று நீ நினைக்கிறாய்? என் தங்கமே, இத்தனை மாற்றங்களையும் உன் குடும்பத்தில் நான் ஏற்படுத்தி இருக்கிறேன். எப்பொழுதுமே மனக்கவலையோடு இருந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது இந்த மனக்கவலைகளை எல்லாம் நீக்குவதற்கு நம் தாயானவள் நம்மோடு இருக்கின்றாள் என்ற நம்பிக்கையை உனக்குள் நான் விதைத்திருக்கிறேன். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை நாம் தீர்த்து விடுவோம் என்ற நம்பிக்கையை உனக்குள் யாரோ கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றுகிறதா? அதை உன் இல்லத்தில் இருந்து கொண்டு விதைக்கின்றவள் நான் தான் என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே. இன்னும் உனக்கு சந்தேகம் இருக்குமானால் உன் தாயானவள் தினம் தினம் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் அல்லவா? உன் இல்லத்தில் இல்லாமல் உன்னோடு நான் எப்படி பேச முடியும்? நீ தினம் தினம் உன் அம்மாவின் வாக்கினை எவ்வளவு தெளிவாக கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன்னுடைய தினம் தினம் நடவடிக்கைகளுக்கு உனக்கு நான் எத்தனை ஊக்கத்தை தந்து கொண்டிருக்கிறேன். இதைவிட வேறு என்ன வேண்டும்? உன் தாயானவள் உன்னோடு இருப்பதற்கான சாட்சி. என் குழந்தையே, நான் உனக்கான வாக்கினை தருவதற்கு என் குழந்தை வாழ்க்கையில் எந்த ஒரு சோர்வினையும் சந்தித்து விடக்கூடாது. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதில் துவண்டுவிடக்கூடாது. எல்லாவற்றையும் தாண்டி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டுவிட வேண்டும் என்பதற்காகத்தான் என் குழந்தையே நீயும் அதை நன்றாக உணர்ந்து கொண்டு உன்னுடைய செயல்கள் எல்லாவற்றிலும் நேர்மறையாக சிந்தித்து நேர்மறையான காரியங்களை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை உன் தாயானவள் நான் இப்பொழுது நன்றாக உணர்ந்து கொண்டேன். நான் உன்னை உணர்ந்து கொண்டது போல நீயும் நான் உன்னோடு இருப்பதை மிக விரைவாகவே உணர்ந்து கொள்ளப் போகிறாய். உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து நீ தெளிவாகும் போது அப்பொழுது உன் தாயானவள் என்னை கண்டு கொள்வாய். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைத்த போதும் நான் வராமல் எப்படி இருந்திருப்பேன்? இனிமேல் நான் இருக்கிறேனா இல்லையா என்பதை நீ இந்த அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம் என் தங்கமே.
நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளவு பாரங்கள் இருந்தாலும் அதை உன் தாயிடம் விட்டுவிடு. அதை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.